வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம். இந்த குடகனாறு ஆற்றங்கரை ஆத்தூர் டேமிலிருந்து தொடங்கி அழகாபுரி வரை இந்த தண்ணீர் தேக்கம், அங்கிருந்து இங்கு வரை இந்த அழகாபுரி அணையில்தான் 27 அடி கொள்ளளவு கொண்ட இந்த அணை உள்ளது. இடையில் சிறு சிறு அணைகள் நிறையா பாசனத்திற்காக தேக்கி வைக்கப்படுகிறது. பெரிய அணை என்றால் இந்த குடகனாறு அணை தான் அழகாபுரியில் உள்ளது. இங்கே தண்ணீர் செல்லும்போது, தண்ணீர் ஆற்றங்கரையில் இருக்கும்போது மீனவர்கள் இந்த பகுதியில் பெரும்பாலும் பயன்பெறு வருகின்றனர். இந்த ஆற்றங்கரையின் இருபுறமும் சீமக்கருவேல மரங்கள் அதிகமாக காணப்படுகிறது. இதனால் அந்த மீனவர்களுக்கு அந்த வலையில் சிக்கிக்கொள்கிறது. மேலும் அந்த மீன் பிடிக்கிறதுக்கு இடையூறாக அந்த படகுகளில் சிக்கிக்கொள்கிறது. முள் தண்ணீர் உள்ளே அவர்கள் மிகவும் சிரமமடைகின்றனர். மற்றும் கால்நடைகளை குளிப்பாட்டுவதற்கும் பெண்கள் துணி துவைப்பதற்கும் இந்த முட்கள் மிகவும் இடையூறாக உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த ஆற்றங்கரையின் இருபுறமும் அழகாபுரி வரை வேடசந்தூரிலிருந்து இருபக்கமும் சீம கருவேல முட்களை அகற்றி கொடுக்குமாறு இப்பகுதி பொதுமக்கள், விவசாயிகள், பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.